அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1150. தலைப்பு ஏழைகள் தொடர் 13. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழைகளுக்கு, உறவினர்களுக்கு, அண்டை வீட்டார்களுக்கு, இன்னும் வழிப்போக்கர்களுக்கு, யாரெல்லாம் பொருளாதாரம் தேவை உடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் செல்வந்தர்கள் செலவு செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றார். وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. இன்னும் உறவினருக்கு அவருடைய உரிமையை கொடுப்பீராக. மேலும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவரவர்களுக்கு உரியதை கொடுத்து விடுவீராக. வீணாக பொருளை விரயம் செய்யாது. நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்களாவார்கள். ஷைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். பொருளை நாம் அனுபவிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த அனுமதி இருக்கின்றது. அதை துஷ்பிரயோகம் செய்துவிடக்கூடாது, வீண் விரயம் செய்துவிடக்கூடாது. அது தண்ணீராகட்டும், உணவாகட்டும், உடையாகட்டும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்முடைய தேவைக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர தேவைக்கு அதிகமாக அதை வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்படி வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஷைத்தான் அல்லாஹுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அவன் வழங்கிய நியாமத்துகளை, அருட்கொடைகளை அனுபவிக்கின்ற நாம் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக, ஷைத்தானுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், உங்களிடமே பொருள் இல்லை, ஆனால் உங்களிடம் யாராவது ஏதாவது கேட்டு வந்தால் அவர்களை நீங்கள் புறக்கணிக்கும்படியானால் இவ்வாறு சொல்லுங்கள் என்று. وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمْ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَبِّكَ تَرْجُوهَا فَقُل لَّهُمْ قَوْلًا مَيْسُورًا. உம்மிடம் பொருள் இல்லாமல் அதற்காக நீர் உம்முடைய இறைவனின் அருளை ஆதரவு வைத்து அதை எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் உம்மிடம் எவரேனும் எதுவும் கேட்டு அவர்களை நீர் புறக்கணிக்கும்படி நேரிட்டால், அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாதபடி அவர்களை புறக்கணிக்கும்படி நேரிட்டால், அப்போது அவர்களிடம் அன்பான சொல்லையே சொல்வீராக.
என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான் கஞ்சத்தனத்தை குறித்து. வலா தஜஅல் யதக மஅலூலத்தன் இலா உன்கிக உனிக வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்தி ஃபதகஉத மலூமன் மஹசூரா. உலோபியைப் போல் கஞ்சனைப் போல் எதுவும் வழங்காத உம் கையை களத்தில் கட்டப்பட்டதாக ஆக்கிக் கொள்ளாதீர். அன்றையும் அனைத்தையும் செலவழித்து உம் கையை ஒரே விரிப்பாக விரித்தும் விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் கையில் எதுவும் இல்லாது துக்கப்பட்டவராகவும் அமர்ந்து விடுவீர். நடுத்தரமாக நாம் நம்முடைய செல்வத்தை செலவு செய்ய வேண்டும். அனைத்தையும் கொடுத்து ஓட்டாண்டி அழுகிவிடக்கூடாது. அதே நேரத்தில் இருப்பதை இறுக்கி பிடித்து கொடுக்காமலும் இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் எல்லா விஷயங்களிலும் ஒரு மத்திய தரத்தை தான் விரும்புகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம்களில் சுதந்திரம், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்ட ஒரு பொற்காசு, நீங்கள் ஒரு அடிமையின் விடுதலைக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு, நீங்கள் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்த ஒரு பொற்காசு, நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு, இவற்றில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு அதிக நற்பலனை உடையதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே 1818வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி தோழர்களில் ஏழைகளான சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, வசதி படைத்தோர் நன்மைகளை தட்டி கொண்டு போய்விடுகின்றனர். நாங்கள் தொழுவதைப் போன்றே அவர்களும் தொழுகின்றனர். நாங்கள் நோன்பு நோற்பதைப் போன்றே அவர்களும் நோன்பு நோக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் அதிகப்படியான செல்வங்களை தான தர்மம் செய்கின்றனர். அவ்வாறு தான தர்மங்கள் செய்ய எங்களிடம் வசதி இல்லையே என்று கூறினர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களும் தர்மம் செய்வதற்கான முகாந்திரத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லையா? இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் சுப்ஹானல்லாஹ் தர்மமாகும். இறைவனை புகழும் ஒவ்வொரு புகழ் மாலையும் அல்ஹம்துலில்லாஹ் தர்மமாகும். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியும் லா இலாஹ இல்லல்லாஹ் தர்மமாகும். இன்னும் இறைவனை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹு அக்பர் தர்மமாகும். உங்களில் ஒருவர் தமது பால் உறுப்பினை பயன்படுத்துகின்ற விதத்தில் பால் உறுப்பினை பயன்படுத்துகின்ற விதத்திலும் தர்மம் உண்டு என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் ஒருவர் தம் துணைவியிடம் ஆசைகளை இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தடை செய்யப்பட்ட ஜினா விபச்சார வழியில் அவர் தமது இச்சையை தீர்த்து கொண்டால் அவருக்கு பாவம் ஏற்படும் அல்லவா, குற்றம் உண்டாகும் அல்லவா? அவ்வாறே அனுமதிக்கப்பட்ட வழியில் அவர் தமது இச்சையை நிறைவேற்றிக் கொள்ளும் போது அதற்காக அவருக்கு நன்மை கிடைக்கவே செய்யும் என்று விடையளித்தார்கள். இச்செய்தியும் சஹீஹ் முஸ்லிமிலே 1882வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.